கவர்னர் RN Ravi மாதிரி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் என்ன நோக்கத்திற்காக ஆதீன மடம் தோற்றுவிக்கப்பட்டதோ அதை தவிர்த்து விட்டு பேசினார். பொது மேடைகள்ல, பிஜேபி மேடைகள்ல பேசுறாரு, RSS பிரச்சாரத்துல பேசுறாரு, இந்து மதத்துடைய இந்துத்துவாவுடைய வெறியா பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு. அங்க நீங்க ஆதீன மடத்துல பாத்தீங்களாக்க பூரா ரவுடி பிள்ளை பூரா உட்கார வச்சிருக்காரு. தாதாக்கள் தான் ஆதீன மடத்துல உட்கார. காரணம், ஆதீன மடத்திற்கு கோடான கோடி சொத்து இருக்கு. அந்த சொத்துக்களை எல்லாமே இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, உதாரணத்துக்கு அவர் இருக்கிற இடத்தை சுத்தி நகைக்கடை பஜார், Madurai city, heart of the சிட்டியில் இருக்காரு ஆதீன மடம். ஆனா அங்க பகுடின்னு சொல்லுவாங்கல்ல, கடையை பகுடிக்கு விடுறது. 5000 ரூபா வாடகைன்னா இவர் தனியா ரசீது போட்டது போக 15,000 20,000 ரூபாய் தனியா இவர் தனியா பிளாக்ல வாங்குறது. நிலங்களை பூரா அது மாதிரி 1 லட்சம் ரூபாய்க்கு ரசீது போடுறது ஒயிட்ல, பிளாக்ல 5 லட்சம் வாங்குறது. இதான் வேலை. இதுக்கு ஜாதி சங்கத்துல இருக்கக்கூடிய ரவுடிகளை பூரா கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு, அர்ஜுன் சம்பத்துக்கு இந்த இடத்துக்கு என்ன வேலை? அதாவது இரும்பு அடிக்கிற இடத்துக்கு ஈக்கு என்ன வேலை? பலாப்பழம் விற்கிற இடத்துக்கு ஈ போக வேண்டியதான். அர்ஜுன் சம்பத்து ஒரு இந்துத்துவ வெறியன், ஒரு இந்துத்துவ வெறியன் அங்க உட்கார்ந்துருப்பான். காரைக்குடி எச் ராஜா அவன் அங்க இருப்பான். ஆதீனத்துக்கும் காரைக்குடி எச் ராஜாக்கு என்ன சம்பந்தம்? 4 கொலை பண்ணவன், 5 கொலை பண்ணவன், பிப்பாயிட்டுக்காரன், வழிப்பறிக்காரன், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ரவுடிகள் பட்டியல் இருக்கக்கூடிய ரவுடிகளை பூரா அடைக்கலமான இடமாக ஆதீன மடம் மாறிடுச்சு.